அந்த காட்டெருமைக்கு பக்கத்துல படுக்கிறத விட இந்த மாட்டுக்கு பக்கத்துல படுக்கிறதே மேல்.
என்னங்க பண்றேன், தூங்குறீங்க போல் இருக்கு.
இல்ல, படுக்கிறதுக்கு முன்னால கொஞ்ச நேரம் களை புடிங்கிட்டு அப்புறமா படுப்பேன். என்ன நினைப்படா நீ கேக்குற? எதுக்குடா நீ வந்த?
உங்க மச்சான் மாயாவி ஊர்ல இருந்து வந்திருக்கேன்னு சொன்னாங்க, அதான் பார்த்து விசாரிச்சு போலான்னு வந்தேன்.
விசாரிக்கிறதுக்கு நீ என்ன விசாரணை கமிஷனராடா?
பால்காரன், நான் என்ன உன்ன மாதிரி சொத்துக்காக மத்தியானம் உட்கார வச்சு சோறு போறாள் நினைச்சியா?
டேய், யாரா பேசுறா அப்படி?
அதான் ஊரே பேசுவேன்.
ஊருக்குள்ள யாரா பேசுறா?
அட நானே பேசுறேனே.
டேய், உன்னை எல்லாம் நான் மனுஷனாவே மதிக்கிறது இல்லடா, மயில்கல் ரேஞ்சுக்கு தான் மதிக்கிறேன். மரியாதை இங்கிருந்து ஓடி போயிரு, இல்லைன்னா காலையில ஊத்துற பால்ல விஷத்தை வச்சு உன்னை நான் கொன்னுடுவேன்.
ஒன்றரை வாழை என்ற நாயே நக்காது, அப்புறம் நான் எப்படி குடிப்பேன்?
ஓடி போயிரு, பொச்சு மேல மிஸ் போட ஓடா.
இது உன்னை வெளியிட்டு பேசிக்கிறேன்.
ஐயோ, முக்கால் சைஸ் முளைச்சதெல்லாம் இந்த மாதிரி பேசுதே, இனி முழுசா முளைச்சது என்ன மாதிரி பேசாது.
அங்க என்னங்க நீங்க பைத்தியக்காரன மாதிரி தனியா நின்னு புலம்பிட்டு இருக்கிறீங்க?
அந்த ஒண்ணுதான் பாக்கி. கொஞ்ச நாளைக்கு உங்களோட பழகி இருந்தா புடிச்சிட முடியும்.
அது சரி, நான் வந்தது என் பின்னாலேயே வந்திருக்கிறீ, எதுக்கு நம்ம ரெண்டு பேரும் ஜாலியா இருக்கலாம்னா?
இருந்தால தம்பிக்கு உள்ளார புழுக்கமா இருக்குதாமா, அதனால காத்தாட இங்க படுக்கலாம்னு பாய போட சொல்லிச்சு.
அவன் புழுக்க உள்ள தாங்க முடியாம தான் நான் வெளியே வந்தேன். அப்புறம் அவன் இங்க வந்தா காத்தங்காடுறது, அவன் ஆடினா தான்.
என்ற தம்பி திட்டாட்டி உங்களுக்கு தூக்கம் வராத.
ஒன்ற தம்பி மூஞ்சிதான் எந்த நேரம் பார்த்தாலும் இடி விழுந்த மாதிரி இருக்கு. அப்புறம் திட்டாம ரெடி பண்றது.
மச்சான், வயசான காலத்துல சின்னமா தூங்கணுமான்னு இல்லாம என்ன லொல்லு பண்ணிக்கிட்டு?
யாருக்கு வயசாச்சு? செருப்பு கட்டி அடிச்சு போடுவேன். உக்கால கல்றா.
என்ன நீங்க இதுக்கு போய் கோச்சுக்கிட்டு? தம்பி உங்க நல்லது தானே சொல்லிச்சு.
என்ன நல்லது? இது கேட்காம எது கேட்கறது?
சரி சரி விடுங்க கண்ணு, நீ பார்த்து சாமி.
சரிக்கா.
வேட்டைக்காரன் எந்த நேரம் நாயை தலைமாட்டுல கட்டிட்டு தான் படுப்பான்.
ஃபாதரு குட் நைட்டு.
ஏன் குட்டை செல்லில உங்க அப்பா குறைச்சிருவானாக்கும். டேய், இது உங்க ஒப்பனா இருக்கலாம், ஆனா நாய் நாய் தான்.
என்ன மச்சான்?
பார்த்து படே, தூங்கும் போது மண்டை கடிச்சிட்டு போகுது.
இவனை இப்படியே விட்டு வச்சோம்னா தூக்கத்தையும் கெடுத்துருவான், ஊருக்குள்ள இருக்கிற மான மரியாதையும் கெடுத்துருவான். துரத்துனா கிடைக்கிற சொத்தும் கிடைக்காம போயிடும். தூங்கும் போது தலகாணி வச்சு ஒரே அமுக்க அமுக்கிட்டா அதான் வழி.
நாய் கடிக்கிற வரைக்கும் அப்படி என்ன பால்கார பண்ணிட்டு இருந்தீங்க?
அது வந்துக்கா, என்ற வீட்டுக்காரி என்ன ஒரு மாதிரியா பார்த்தானா என் உடம்புக்குள்ள பூந்து குறுகுறுன்னு என்னமோ ஆடுற மாதிரி தெரிஞ்சுது. நானும் ஒரு நினைப்புல புறப்பட்டு போனா ராத்திரி நேரம் பாரு, கால் இடறி கப்புனு கீழே விழுந்துட்டேன். உளுந்த இடத்துல நல்லா மொசு மொசுன்னு கை கடக்கமா என்னமோ தென்பட்டுச்சு. என்ற வீட்டுக்காரி கைதான்னு கப்புன்னு அமைக்க புடிச்சனா அப்புறம் தான் தெரிஞ்சுது அது என்ற வீட்டுக்காரி கை இல்ல, நாய் வேலை அமைக்க புடிச்சிருக்க. சனியை புடிச்ச நாய் வலி தாங்காம கடிச்சு வச்சிருக்கான்.
அட பைத்தியக்காரா, கடிச்ச நாய் என்னையே ஆச்சு?
விட்டுவனா துரத்தி புடிச்சு சாவாடி அடிச்சுட்டேன். நான் வரும்போது துடிச்சிட்டு நிக்குது.
அடடாடாடா, தப்பு பண்ணிட்டிய பால்கார.
என்ன
16 நாளைக்கு அந்த நாயை சாகாம பாத்துக்கணுமே.
ஐயோ, அந்த நாய் இந்நேரம் செத்து போயிருக்குமே. ஏன் வைத்தீர அப்படி செத்து போயிருந்தா என்ன பண்ணும்?
ஒண்ணுமில்ல, அந்த நாய்க்கு இருக்கிற எல்லா குணமும் உங்களுக்கு வந்துரும். கம்பத்தை பார்த்தா காலை தூக்கிங்க, கல்லடி பட்டே சாவிங்க.
ஐயோ,
எப்படியாவது 16 நாளைக்கு நாயை சாகாம பாத்துங்க.
நான் சாக விட மாட்டேன் வைத்தீர. என் சொத்தே அழிஞ்சாலும் பரவாயில்ல, 16 நாளைக்கு அந்த நாயை பக்குவமா பாத்துக்க வேண்டியது என் பொறுப்பு.